தலைவர் திரு நானா வேணுகோபால் அவர்களை சொற்பொழிவு நிகழ்த்த அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். திரு வேணுகோபாலன் அவர்கள் எங்களுடைய உறவுப்பாலம் சிறப்பாக அமைவதற்கு நிறைய உதவிகளை செய்து எங்களை தொடர்ந்து ஊக்கமூட்டி வருகிறார்கள். அவர்களுக்கு மிக்க நன்றி. இப்பொழுது அவர்கள் சொற்பொழிவு நிகழ்த்துவார்.
நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதில் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. எங்கள் வாழ்வும் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இந்த அருமையான மாலை பொழுதில் சிறப்பான ஒரு ஏற்பாடுடன் இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறுவதற்கு நிகழ்ச்சி நெறியாளராக சோலை அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஏற்பாட்டு குழு தலைவராக இருக்கின்ற திரு பரந்தாமன் அவர்களே, யாங்கூன் தமிழ் கல்வி வளர்ச்சி மைய தலைவராக இருக்கும் திரு இளங்கோவன் அவர்களே, மியன்மார் தமிழ் இந்து மாமன்ற தலைவர் திரு எஸ் எஸ் செல்வம் அவர்களே, அவர்களின் செயலாளர் திரு சந்திரசேகரன் அவர்களே, சிங்கப்பூரில் இருந்து இங்கு சிறப்பான ஒரு உரையை ஆற்ற வந்திருக்கும் மதிப்பிற்குரிய நியமன நாடாளுமன்ற திரு தினகரன் அவர்களே, சிங்கப்பூர் ஏற்பாட்டுக்குழு தலைவர் எனது இனிய நண்பர் திரு தேவராஜ் அவர்களே, இந்த தருணத்தில் இங்கு வந்திருக்கும் மக்கள் மலேசியா நாட்டிலிருந்தும் சிங்கப்பூரிலிருந்தும் மியான்மார் மண்ணிலிருந்து வந்திருக்கும் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்து என்னுடைய ஒரு சிற்றுரையை தொடங்குகின்றேன். இந்த மாநாடு தொடங்குவதற்கு நாங்கள் 2010ஆம் ஆண்டு ஒரு சிறிய சந்திப்பு சிங்கப்பூரில் நடைபெற்றது. அந்த வேளையில் நம்முடைய சிங்கப்பூர் மலேசியாவுக்கு இடையே பல காலங்களுக்கும் பல ஆண்டுகளுக்கு முன் ஒரு தெளிவான உறவு இருந்தது. குறிப்பாக இலக்கிய உறவு. அதை நிலைநாட்ட வேண்டும் என்ற ஒரு சிந்தனையில் என்னுடைய தகப்பனார் காலத்தில், குறிப்பாக சிங்கையில் திரு கோ சாரங்கபாணி அவர்கள் தலைமையில் ஜோகூர், குறிப்பாக ஜோகூரில் மலேசியாவில் ஆங்காங்கே தமிழர் திருநாள் மிக மிக சிறப்பாக நடத்தப்பட்டது. அந்த காலகட்டத்தில் தோய்வு ஏற்பட்ட போது சிங்கப்பூருக்கும் மலேசியாவுக்கும் இருந்த இந்த இலக்கிய உறவு தேய்ந்து கொண்டே வந்த பிறகு சில நண்பர்களை நான் சிங்கப்பூரில் பொழுது அவர்களிடம் கூறினார்கள், நாம் எதையாவது செய்ய வேண்டும், இந்த உறவை புதுப்பிக்க வேண்டும், இன்னும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று கூறினார்கள். அந்த தருணத்தில் 2011ஆம் ஆண்டில் எங்கள் ஜோகூர் மாநிலத்தில் மிக மிக சிறப்பாக 600 பிரதிநிதிகளை கொண்டு நம்முடைய தமிழரால் நடத்தப்படக்கூடிய ஒரு தங்கும் விடுதி டெசாரு எனப்படும் இடத்தில் அருமையான கலை நிகழ்ச்சிகளுடன் பிரம்மாண்டமான அளவில் எங்களுடைய அரசாங்கத்தின் முழு ஆதரவுடன் நடத்தப்பட்டது. அதுதான் இந்த நிகழ்வின் தொடக்க காலம். அதற்கு பிறகு சிறிது தோய்வு ஏற்பட்டு ஒரு ஆண்டு கிட்டத்தட்ட எந்த நிகழ்வும் இல்லாமல் முடங்கி கிடந்த வேளையில் அதற்கு உறவுக்கு கை கொடுக்கும் வகையில் திரு தேவராஜ் அவர்கள் இணைந்தார்கள். அவர்கள் இணைந்த பிறகு ஒரு பெரும் மறுமலர்ச்சி நடந்தது என்றுதான் நான் கூற வேண்டும். அவர்களின் முயற்சியினால் கடந்த ஆண்டு சிங்கப்பூரில் இரண்டாவது இலக்கிய உறவு பாலம் தொடங்கியது. நான் சிந்தித்தது ஸ்தாபகர் என்ற முறையில் நாங்கள் தொடங்கும் பொழுது இந்த இரு நாட்டுக்குள் நமக்கு ஒரு ஆழமான உறவு இருந்தால் போதும் என்று. ஆனால் இன்று பிரம்மாண்டமான முறையில் மியன்மாருக்கு வரும் என்று நான் கனவில் கூட நினைக்கவில்லை. ஆனால் எங்களுக்கு மகிழ்ச்சியை தருவது என்னவென்றால், இன்று நாம் இங்கு வந்து பல ஆயிரம் தமிழர்கள் இங்கு இணைந்திருக்கின்றோம். மூன்று நாட்டை சேர்ந்தவர்கள் நம்முடைய மொழியை காக்க வேண்டும், மொழியை வளர்க்க வேண்டும், அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு உறுதியான எண்ணத்துடன் நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த தருணத்தில் இன்னும் பல நாடுகள் நம்முடன் இணைய வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கின்றார்கள். தமிழ்நாட்டிலிருந்தும் நாங்கள் எதுவும் செய்ய விரும்புகின்றோம், ஆஸ்திரேலியாவிலிருந்து நாங்கள் செய்ய விரும்புகின்றோம், நாங்கள் இந்தோனேஷியாவில், இப்படி புலம்பெயர்ந்த தமிழர்கள் எல்லாம் நாம் இணைய வேண்டும். நாம் எல்லாம் ஒரு சமுதாயமாக, ஒரு இனமாக தமிழர்களின் ஒரு உணர்வை நாம் நிலைநாட்ட வேண்டும் எண்ணத்தில் நாம் பல திட்டங்களை வகுத்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய சிந்தனை, நம்முடைய சிந்தனை எல்லாம் ஒன்றிணைந்தால் நிச்சயமாக இது ஒரு பிரம்மாண்ட உலக அளவில் ஒரு மாநாடாக மாறுவதற்கு நிச்சயமாக வழி இருக்கின்றது என்று கூறி இந்த அருமையான நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கும் மியன்மார் நண்பர்களுக்கு வாழ்த்து கூறி நிச்சயமாக வெற்றிகரமாக பல மாநாடுகளை நடத்தும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அன்பான நண்பர்களே, பெரியோர்களே, இறுதியாக ஒரு சிற்றுரை நிகழ்த்த Tamil Cultural Research Foundation founder and president Thiru KVS Marudhumohan MA MPhil அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அதனைத் தொடர்ந்து சில கலை நிகழ்ச்சிகள் இருக்கின்றது. அதனுடன் இந்த விழா நிறைவு பெற இருக்கின்றது.
சாவினும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலிலும் தமிழ் நடந்து வேக வேண்டும் என்ற பாவேந்தர் வைர வரிகளை நினைவிலே கொண்டு உங்களை எல்லாம் வணங்கி என்னுடைய சிற்றுரையை நான் துவக்குகின்றேன். என்னுடைய தந்தை இந்த நாட்டிற்கு வந்து வியாபாரம் பண்ண முடியாமல் திரும்பியிருக்கிறார். என்னுடைய தந்தையின் சகோதரியை இங்கே திருமணம் செய்து கொண்டு இள வயதிலே விதவையாகி அவரும் திரும்பியிருக்கிறார். நான் நீண்ட நாட்களாக இந்த நாட்டிற்கு வர வேண்டும் என்ற பல்வேறு எண்ணங்களோடு வாழ்ந்து கொண்டிருந்தேன். சமீப காலமாக முடிவெடுத்து நான் ஒரு அமெரிக்க நிறுவனத்தினுடைய ஆலோசகராக பதவியேற்ற பிறகு அந்த நிறுவனத்தினுடைய புற்றுநோய்க்கு புதியதொரு இதுவரை யாரும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு கருவியை கண்டுபிடித்த காரணத்தால் அந்த கருவியை இந்த நாட்டிலே அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அருமை நண்பர் குமார் அவர்களை அணுகிய போது, நீங்கள் வாருங்கள், வேண்டிய உதவியை நான் செய்கிறேன் என்று அழைத்தார். வந்த இடத்திலே அருமை நண்பர் செல்வமுடைய முயற்சியினாலே உங்கள் முன்னால் இங்கே இந்த தொழிலதிபர்கள் மாநாட்டிலே உரையாற்றுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. தமிழ் மொழியினுடைய சிறப்பே அந்த ழகரம்தான். இதை சரியாக உச்சரித்த ஒரே தமிழன் இதுவரை சிங்கத்தமிழன் சிவாஜி கணேசன் மட்டும்தான். அந்த நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களை பற்றி என்னுடைய வாழ்க்கையை தான் நான் இப்பொழுது என்னுடைய முனைவர் பட்டத்திற்காக ஆய்வு மேற்கொண்டிருக்கின்றேன் கடந்த 5 வருடங்களாக. அவரை பற்றி ஒரு சில விஷயங்களை நான் உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டிலே நான் பதிவு செய்ய வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். அதன் காரணமாக தமிழ் திரைப்பட உலகில் திருப்புனை ஏற்படுத்திய திரைப்படங்கள் பராசக்தி, மனோகரா என்ற திரைப்படங்களை பற்றி ஒரு ஆய்வு கட்டுரை அனுப்பினேன். 6500 ஆய்வு கட்டுரைகளில் எனக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அதிலே சிவாஜி அவர்களை பற்றியும் அந்த தமிழை சரியாக எழுதிய கலைஞர் அவர்களை பற்றியும் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அந்த தமிழ் மொழியுடைய உச்சரிப்பு ழகரத்தை வல்லினம் மெல்லினம் இடையினத்தை சரியாக உச்சரித்த அந்த சிவாஜி அவருடைய வசனத்தையும் அந்த மாநாட்டிலே நான் கூறினேன். மனோகரா படத்திலே அந்த தர்பார் சீன் வரும், அதிலே பேசுவார் சிவாஜி, புருஷோத்தமரே, மானம் ஒன்றே நல்வாழ்வென கொண்டு வந்த மரவேந்தர் பரம்பரையில் மாசாக வந்தவரே, மயிலுக்கும் மந்திக்கும் வித்தியாசம் தெரியாத மதிவாணரே, குளிர் நிலவை கொள்ளிக்கட்டை என கூறிய குருடரே, என் தாய் அன்பின் பிறப்பிடம், அறநெறியின் இருப்பிடம், மாற்றுக்குறைய தங்கம், மாசற்ற மாணிக்கம். அவர்களுடைய அவதூறு எமது அங்கங்களை பிளந்தெறிவேன். இந்த துரோக பேச்சுக்கு உம்மை தூண்டிவிட்ட இந்த துர்த்தையின் உடலை துண்டாடுவேன். நெஞ்சிலே துணிவிருந்தால், தோளிலே வலுவிருந்தால் எடுத்துக்கொள்ளும் உமது வாளை, தடுத்துக் கொள்ளும் உமது சாவை. இந்த தழுக்குக்காரியின் குலுக்கு சிரிப்பில் நீர் கோழை வாங்கிவிட்டிருந்தார். தழுக்கு, குலுக்கு, கோழை, இந்த மூன்றையும் உணர்ச்சிகரமாக உச்சரித்த ஒரே தமிழன் சிவாஜி கணேசன் தான். அந்த விஷ வைர வரிகளை நான் இங்கே பேசுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதே போல அவர் கலைஞர் அவர்கள் எழுதிய அந்த சேரன் செங்குட்டுவன் என்ற ஓரக நாடகத்திலே ஒரு நீண்டதொரு வசனத்தை பேசியிருப்பார். பல பேருக்கு அது தெரியும். சேரன் செங்குட்டுவனுடைய வசனம். ராஜசுலோச்சனா அவர்கள் நின்று கொண்டிருப்பார்கள். நடிகர் சிவாஜி அவர்கள் இங்கும் அங்குமாக நடந்து கொண்டு அந்த வசனத்தை பேசியிருப்பார். அந்த வசனத்தினுடைய முக்கியம் என்னவென்று சொன்னால், தமிழருடைய தனி பெருமையான புறநானூற்றின் வரிகளை கலைஞர் அவர்கள் தீட்டி அதை நடிகர் அவர்கள் அற்புதமாக பேசியிருப்பார். ராஜசுலோச்சனா அவர்கள் கேட்பார்கள், கதையொன்று சொல்லுங்கள் தான் சொல்லட்டுமா? சோழன் மகனை சேரன் மணந்தான், அந்த சேரனுக்கு ஒரு செல்வன் பிறந்தான். தெரிந்த கதைதானே, நடந்த கதை கூட நடக்காத கதையொன்று சொல்லுங்களைத்தான், சுவைக்காத கண்ணே. புறநானூற்றிலிருந்து போதும் வீர கதைதானே, வீரத்தை மணந்த காதல் கதை. தந்தையையும் தன் கணவனையும் களத்தினிலே பறிகொடுத்த தமிழகத்து பெண்ணொருத்தி தன் மைந்தனையும் போருக்கு அனுப்பிய புறக்காட்சி. கொஞ்சம் கேளே வேண்மா, நானே எழுதியிருக்கிறேன் புதிய நடை. காவிரி நகர் புதுமனையில் களம் அமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் கொடிதான் பறப்பதென்று போர் தொடுத்துக் கொண்டிருந்த காலம் அது. அந்நாளில் தாய்நாடு காக்க தாவி பாய்ந்தார் சந்தை தந்தை என கேட்டு தனலில் மெழுகானார் தமிழகத்து கிளியொருத்தி. அனகுக்கும் மொழியுடனே அயலோர் சென்றிருந்த அவள் கணவன் வந்திட்டான், புனல்போக்கும் மொழியாலே போர் செய்தி தந்திட்டார். தந்தை களம்பட்ட செய்திக்கோ தவித்தாய் அன்பே என்று கேட்டார். இந்த நீண்ட வசனங்களை சிவாஜி அவர்கள் பேசி முடித்த பிறகு ஒரே டேக்ல பேசியிருக்காரு. ஆனா அந்த எழுத்து காட்சியை எடுத்த பிறகு அந்த இயக்குனரும் கேமரா தனியா போய் பேசியிருக்காங்க. சிவாஜி கேட்டிருக்காரு, என்னப்பா விஷயம் கேட்டிருக்காரு. நீங்க பேசினது ரெக்கார்ட் ஆகலன்னு. உடனே நல்லா யோசிச்சுப்பாங்க. இன்னைக்கு டெக்னாலஜி ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அந்த நாகராங்கிற அந்த கருவி இருந்தா தான் ரெக்கார்ட் பண்ண முடியும். அது நம்ம எக்கோ கார்டியோகிராஃப் மாதிரி அடிக்கும். மீண்டும் அதே மாதிரி பேசினா தான் அந்த கருவி அந்த முள்ளோட இதுல சிங்க்ரனைஸ் ஆகும். மீண்டும் சிவாஜி அதே மாதிரி பேசியிருக்கார். அப்படிப்பட்ட தமிழ் மொழி நம்முடைய தாய்மொழி. அந்த தாய்மொழியை இங்கே மீண்டும் வளர்க்க வேண்டும். அருமைக்குரிய சிங்கப்பூர் பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னார், தமிழகத்திலிருந்து இங்கே வரவழைத்து தமிழை கற்றுக் கொடுங்கள் என்று. அது சென்னை வாசிகளுக்கு சொல்லுங்கள். நான் மதுரையைச் சேர்ந்தவர். முத்தமிழ் சங்கம் வளர்த்த மதுரையிலிருந்து வந்திருக்கின்றேன். எனவே எங்கிருந்து தமிழ் கற்றுக் கொடுக்க வேண்டாம். என் திரைப்படத்தில் கூட பர்மாவிலிருந்து வந்த சிவாஜி ஏமாற்றியவர்கள் சென்னை வாசிகள் தான், மதுரை வாசிகள் அல்ல என்று கூறி இந்த இவ்வளவு தமிழர்கள் கூடியிருக்கிற இடத்திலே எனக்கு வாய்ப்பு வேண்டும் என்று வேண்டி விரும்பி நான் கேட்டுக்கொண்டு உரையாற்றினேன். இதை செவிமடுத்த உங்கள் அத்தனை பேரையும் பேருக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த ஆண்டு இதே மாநாடு நடக்கின்ற போது நானும் வந்து கலந்து கொள்வேன் என்று உறுதி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.